இனியும் இந்த நாட்டை பழைய பாதையில் செல்ல முடியாது. பழைய குருடி கதவு திறடின்னு சொல்லி பழைய பாதையிலே இனிமேலும் போக முடியாது. புதிய பாதை, அந்த புதிய பாதையை செப்பனிடுகின்ற வேலைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் தான் வேறு யாருமல்ல, உங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக். அதனால் அந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் உங்களோட ஊருக்கே வந்திருக்கிறார். வேற எதுவும் இல்ல, நீண்ட நாள் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இங்கே பருத்தித்துறைக்கு சரி வல்வெட்டித்துறை சரி கொண்டு வர வேண்டும் என்று. அனுர சொன்ன இங்க வந்து நான் வேற எதுவும் இல்லை, முதல்ல இங்க உள்ள மக்களை பார்க்கணும். நான் பேசுறதுல அந்த மக்களை பேச விடணும், அவர்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேணும். அந்த பரிமாறிக்கொள்வதற்கின்ற வேலை திட்டத்தை சரியான முறையில் முன்னெடுங்க. நான் வாரேன்னு சொல்லி போன மாசமே டேட்டை கொடுத்துட்டார், 31ஆம் தேதி. இதை ஏன் நாங்கள் சந்திக்கின்றோம் என்றால், ஏன் நாங்கள் இவ்வாறு சந்திக்கின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, எல்லாத்தையும் மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வேறு யாருமில்ல, மக்கள். அப்ப அந்த மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா மக்களை தெளிவுபடுத்தாவிட்டால் நிச்சயமாக மீண்டும் அந்த நரக வாழ்க்கைக்கு மக்களை அழைத்து செல்வதற்கு அரக்கர்கள் தயாராகி இருக்கின்றார். அந்த அரக்கர் கூட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றது, நாங்கள் தான் சண்டியன் சண்டியன் என்று சொல்லிக் கொண்டு. கதை ஒன்று தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. என்ன, சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும். அதனால வேண்டி அந்த சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, இப்ப உண்மையான சண்டியர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த சண்டியர்கள் என்பது வேறு யாருமல்ல, நீங்க மக்கள். மக்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். மக்கள் நினைச்சா சண்டியர்கள் அல்ல, என்ன எல்லாத்தையும் நொண்டியர்களாக மாற்றி அமைக்கும். அப்படி மாற்றி அமைச்ச மக்கள் உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச யாரா நினைச்சாங்களோ அடிச்சு விரட்ட முடியும்? ராஜபக்சாக்கள் ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வதற்கு கூட ஏன்னா இடமில்லாம போயிட்டு மறைந்திருந்தார்களே, முடியுமா? கோட்டாபய ராஜபக்ச போயிட்டு என்ன ஒவ்வொரு பிளைட்டுக்கும் போயிட்டு ஏறி இறங்கி ஒவ்வொரு விமான நிலையத்திலும் நாடோடி மாடி சுத்தி கொண்டிருந்தான் தெரியுமோ? நினைத்தார்கள் 69 லட்சம் வாக்குகள் எடுத்த யுத்தத்தில் வென்ற முழு குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த 69 லட்சம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றுக் கொண்டு இருந்தவர்கள் மக்கள் அடித்து உதைத்து விரட்டி. அதனால இனி சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, சண்டியர்கள்லாம் முடிஞ்சு காலம், இனி மக்களுடைய காலம். அந்த மக்களுடைய நாயகன் தான் வேறு யாருமல்ல, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைக்கு உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவரை பார்ப்பதற்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க.